வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் காயத்ரி, இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். இன்னைக்கு நான் பார்க்க போகிற மருத்துவம் சுரைக்காய் நன்மைகள். இந்த வெப்ப காலத்திலும் விலை குறைந்த காய்கறினா அது சுரைக்காய் தான். அந்த சுரைக்காயில அதிக வந்து விட்டமின் பி, விட்டமின் சி சத்துக்கள் வந்து நிறைஞ்சுள்ளது. சுரைக்காயில வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கறனால மலச்சிக்கல் வந்து நீங்குது, ஜீரண கோளாறு வந்தும் குணமாக்கப்படுது. சுரைக்காயின் சதையை எடுத்து அதை ரசமாக்கி ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறுடன் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக நீர்க்கட்டு, சிறுநீரக எரிச்சல், நீர்க்கட்டு போன்ற பிரச்சனைகள் நீங்கும். கை கால் எரிச்சல் உள்ளவங்க இந்த சுரைக்காயின் அந்த தோல் பட்டையை எடுத்து அந்த எரிச்சல் பகுதியில் கட்டி வந்தீங்கன்னா அந்த எரிச்சல் உங்களுக்கு குணமடையும். நீரிழிவு நோயினால் அவதிப்படுறவங்க இந்த சுரைக்காயை நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு வந்து குறையும். தலைவலின்னு சொல்கிறவங்க இந்த சுரைக்காயின் சதை பகுதியை நீங்கள் அரைத்து நெற்றியில போட்டு வந்தீங்கன்னா அந்த தலைவலி குறையும். மதிய உணவு வேளையில இந்த சுரைக்காயை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தம் குறையும். சுரைக்காய் இலைய தண்ணீர்ல ஊற வச்சு அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சு வந்தீங்கன்னா நீர்க்கடுப்பு, பெருவயிறு போன்ற பிரச்சனைக்கு வந்து இது வழிவகை செய்கிறது. காமால நோய்க்கும் இந்த சுரைக்காயை பயன்படுத்தலாம். நரம்பு மண்டலத்தை வந்து புத்துணர்ச்சியாக்க வைக்கிறது, வந்து உடலை வந்து வலிமைப்படுத்துகிறது. இந்த சுரைக்காய் தோல், அப்புறம் சுரைக்காயின் விதை, அப்புறம் சர்க்கரை, இந்த மூன்றையுமே நீங்கள் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆண் மலட்டுத்தன்மை நீங்கும். சுரைக்காயை வந்து சாப்பாட்டுலேயே எடுத்துக்கலாம். அப்படி சாப்பாடு சாப்பிட பிடிக்கலைன்னா அது ஜூஸாக எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பில் உள்ள உப்பு நீர் குறையும், ஊழ சதையும் குறைஞ்சு உடல் எடையும் குறையும். என்ன நண்பர்களே, நம்ம வந்து சுரைக்காய் நன்மைகளை பார்த்தோம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது போன்ற காணொளிகளை காண வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.